வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் ஒவ்வொரு படத்துக்கும் தன்னுடைய நடிப்பை சும்மா செய்துவிட்டு போய்விடவில்லை. அந்த ஒவ்வொரு நடிப்புக்கும் அவர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறார், அர்ப்பணிப்பு செய்துள்ளார் என்பதை அவருடன் நடித்த நடிகர் நடிகைகளே வியந்து பாராட்டியுள்ளார்கள். அப்படி பலர் கூறியதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். புதிய பறவை படத்தில் சிவாஜி சார் ஹாலிவுட் ஹீரோக்களுக்கு இணையாக ஸ்டைல் காட்டி நடித்திருப்பார். ஆங்கில படங்களை பார்த்து பார்த்து மனதில் அந்த நடை பாவனைகள் நம் கலாச்சாரத்துக்கு ஏற்ப கலந்து தருகிறார் என்று பலரும் சொல்லும்போது அந்த சாயல்களை இங்கே பொருத்தமாக எப்படி தருகிறார் என்பதும் எங்களுக்கு புதிராக இருந்தது. இப்படி சொன்னவர் நடிகை சௌகார் ஜானகி. பரீட்சைக்கு நேரமாச்சு படத்தில் நடாத்தூர் நரசிம்மாச்சாரியார் என்ற ஆச்சார வைஷ்ணவர் கதாபாத்திரம் சிவாஜி சாருக்கு. மேல் துண்டை வளைத்து மூடிக்கொள்வதில் இருந்து நடை, உடை, பாவனை, உச்சரிப்பு என்று ஒரு ஒரிஜினல் வைஷ்ணவராகவே வாழ்ந்து காட்டியிருப்பார் நடிகர் திலகம். வைஷ்ணவ சம்பிரதாயங்களை எப்படி கூர்ந்து கவனித்து நடிப்பில் கொண்டு வந்தாரோ அந்த நடிப்பு இமயத்துக்கே வெளிச்சம் என்று நடிகர் YG Mahendran கூறியிருக்கிறார். வியட்நாம் வீடு கிளைமாக்ஸ் காட்சி. ஓய்வு பெற்றுவிட்ட தன்னை கம்பெனி இயக்குநராக நியமித்து உத்தரவு வந்தவுடன் உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்தித்து அப்படியே மாரடைப்பால் உயிர் விரியும் காட்சி. சிவாஜியின் இயல்பான நடிப்பை ஷாட்டில் பார்த்த பத்மினி, நாகேஷ் உள்ளிட்ட சக நடிகர்கள் அப்படியே மெய் மறந்து போய் ரியாக்ஷன் கொடுக்காமல் நின்று விட்டார்கள். ரீடேக் எடுத்துக் கொள்ளலாமா என்று சிவாஜியை கேட்க சங்கடம். ஆனால் அவரே என்னை வேடிக்கை பார்த்து விட்டுட்டீங்களா, ரீடேக் எடுத்துக்குங்க என்று சொல்லி மீண்டும் அதே நடிப்பை இன்னும் சிறப்பாக வெளிக்கொணர்ந்தார். இதை சொன்னவர் வியட்நாம் வீடு சுந்தரம். கல்தூண் நாடகமாக அரங்கேறிய போது நான் அதில் ஹீரோவாக நடித்திருந்தேன். நாடகத்தை பார்த்த சிவாஜிக்கு கதை பிடித்து போக அதை படமாக எடுக்கச் செய்தார். என்னுடைய ரோலில் சிவாஜி சார் என்பதே எனக்கு பெருமை. எனக்கு படத்தில் ஒரு வேஷம் கொடுத்து கௌரவித்தார் சிவாஜி சார். ஷூட்டிங்கின் போது என்ன ஒரிஜினல் ஹீரோ எப்படி இருந்துச்சு அந்த ஷாட், டிராமா அளவுக்கு இருந்துச்சா என்று அவர் கேட்கும்போது ஸ்டேட்டஸை மீறி கலைக்கு அவர் கொடுத்த மரியாதையும் மதிப்பும் தெளிவாக தெரிந்தது. இதை சொன்னவர் கல்தூண் திலக். சிவாஜி சார் நடித்த ஆனந்த கண்ணீர் படத்துக்கு நான் வசனகர்த்தா. நாடகங்கள், டிவி சீரியல்களில் கதை வசனம் எழுதி இயக்கி வந்த எனக்கு இந்த படம் பெரிய ப்ரமோஷன். பட ஷூட்டிங்கில் பல முறை ஷாட் முடிந்ததும் பட இயக்குநரிடம், தம்பி பரத் மூஞ்சியில திருப்தி தெரியலையே, அவர் எழுதின வசனத்தை இன்னும் நல்லா சொல்லணும்னு சொல்ல விரும்புறாரு, ஆனா ஆளு பயப்படுறாரு என்று சொல்லி சிரித்துவிட்டு இன்னொரு டேக் எடுத்துக்கோங்கப்பா என்பார் சிவாஜி சார். அவருடைய நிழலையே கோவிலாக நினைக்கும் என்னை போன்றவர்களின் கலை திறமைக்கும் உரிய இடம் அளிக்கும் கலை விருட்சம் அவர். இதை சொன்னவர் டிவி சீரியல் இயக்குனர் கா. பரத்.
மனோகரா படத்தில் நடிகர் திலகமும் என் பாட்டி கண்ணாம்பாள் அவர்களும் அரசவை காட்சியில் போட்டி போட்டுக் கொண்டு நடித்திருப்பார்கள். சாப்பிட்டு முடிந்ததும் சிவாஜி சார் பாட்டியிடம் என்னை தூக்கி அப்படியே சாப்பிட்டுட்டீங்கம்மா என்று வாய்விட்டு பாராட்டுவாராம். அவர் அடைந்த உயரங்களை தாண்டி அவரது பண்பின் உயரம் மிக நெடியது என்று என் பாட்டி பல முறை சொல்லியிருக்கிறார். இதை சொன்னவர் கண்ணாம்பாவின் பேரன் ஜெகதீஷ் பிரசாத். கௌரவம் படத்தில் அதிசய உலகம் ரகசிய இதயம் பாடல் நடன காட்சி. பேரிஸ்டர் ரஜினிகாந்த் என்ற கண்ணியமான ரோலில் சிவாஜி நடித்தார். இயக்குனர் வியட்நாம் வீடு சுந்தரம் சிவாஜியிடம், பாடலுக்கு நீங்கள் தாளத்துக்கு தகுந்தாற் போல ஆட வேண்டும், அதே சமயம் பெரிய ஸ்டார் என்ற இமேஜுக்கு இடைஞ்சலும் வரக்கூடாது. அதற்கு சிவாஜி, நான் பண்ற, நீ சரியா இருக்கா பாரு என்றார். முதல் டேக்கிலேயே ஓகே என்பதுடன் இன்று வரை உட்கார்ந்த இடத்தில் நடன அசைவு காட்டிய சிவாஜி சாரின் நளினம் பேசப்படுகிறது. இதை சொன்னவர் மேஜர் சுந்தரராஜன். முதல் மரியாதை படத்தில் எனக்கு சின்ன வேஷம் என்றாலும் மனதில் நிற்கும் வேஷம் செருப்பு தைக்கும் தொழிலாளி வேஷம். படத்தில் சிவாஜி சாரின் மருமகள் ஒரு தவறை செய்துவிட நான் குடித்துவிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி என்று சுற்றி சுற்றி வருவேன். பல காலம் பேசப்பட்ட ரோல் இது. படப்பிடிப்பில் சாட்டு முடிந்ததும் சிவாஜி சார் என் தோளை தட்டி, அண்ணே தஞ்சாவூர் ஜில்லாக்காரனா கொக்கானா, அதுவும் எவ்வளவு வருஷமா மேடை நாடக அனுபவம், அதான் இப்படி பேசுது என்று உணர்ச்சி வசப்பட்டார். சிவாஜியுடன் நாடக கம்பெனிகளில் பல வருடங்கள் பழகிய எனக்கு அவருடைய குழந்தை உள்ளம் நன்கு தெரியும். இதை சொன்னவர் மறைந்த குணச்சித்திர நடிகர் ஏ.கே. வீராசாமி. மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவதெங்கும் காணோம் என்றார். அதுபோலவே இன்று அவர் இருந்தால் யாமறிந்த நடிகர்களே சிவாஜி கணேசனைப் போல எங்குமே கண்டதில்லை என்று நிச்சயம் பாடியிருப்பார். நடிகர் திலகம் சிவாஜி போல பலதரப்பட்ட பாத்திரங்களை ஏற்று நடித்து தன் திறமைகளை வெளிப்படுத்தியவர் என உலகில் இன்னொரு நடிகரை குறிப்பிட முடியாது. இதை சொன்னவர் AVM Saravanan. Oxford University Encyclopedia of Indian Cinema என்ற புத்தகத்தில் சிவாஜி நடித்த 6 படங்கள் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. சிவாஜிக்கு பெருமை சேர்க்கும் விஷயங்களில் இதுவும் ஒன்று. இதை சொன்னவர் நடிகர் ராஜேஷ். சிவாஜி சாருடன் இணைந்து 30 படங்களுக்கு மேல் நடித்துள்ளேன். அவர் செட்டில் இருந்தாலே அவர் மேல் உள்ள மரியாதையிலும் பயத்திலும் செட்டே கப்சிப் ஆக இருக்கும். தங்கப்பதக்கம் படத்தில் நான் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அவர் வந்து பார்த்து விம்மும் காட்சி படமான போது படுத்துக் கொண்டிருந்த எனக்கே அவரது உணர்ச்சிகளை பார்த்து விம்மலும் அழுகையும் வந்தது. தங்கை படத்திலும் ஊட்டி வரை ஒரு படத்திலும் என்னை கன்னத்தில் அறைவதாக காட்சிகள் வந்தபோது காட்சி முடிந்ததும் பட்டுச்சாமா இல்லையே என்று பரிவாக விசாரிப்பார். படத்தில் தத்ரூபமாக அறைந்தாற் போலவே இருக்கும் பிறவி நடிகர் அவர். இதை சொன்னவர் நடிகை KR Vijaya.
சிவாஜி என்கிற இமயத்தை வைத்துக்கொண்டு சிலர் திண்டாடி இருக்கிறார்கள், நான் உள்பட. ஆனால் இயக்குனர் இமயமான பாரதி ராஜா முதல் மரியாதையில் இமாலய வெற்றி பெற்றிருக்கிறார். இதை சொன்னவர் இயக்குனர் கே பாலச்சந்தர். சிவாஜி சாருக்கு பல படங்களில் தங்கையாகவும், தியாகம் போன்ற படங்களில் ஜோடியாகவும், ராஜராஜ சோழனில் மகளாகவும் நடித்துள்ளேன். சிவாஜி சார் எனது தாயார் குமாரி ருக்மணி அவர்களுடன் ஜோடியாகவும், வேறு படங்களில் அவரது மகனாகவும் மருமகனாகவும் நடித்துள்ளார். தமிழ் திரையுலக சரித்திரத்தில் சிவாஜி சார் ஒரு தனி சகாப்தம். இதை சொன்னவர் நடிகை லட்சுமி. சிவாஜி எங்கே என்ன மாதிரியே நடிச்சு காட்டு பார்க்கலாம் என்பார். நீங்க எவ்வளவு பெரிய நடிகர், உங்களைப் போல நான் நடிச்சு காட்ட முடியுமா என்பேன். நாகேஷ் சிவாஜி மாதிரி நடிக்கிறாரே, அப்புறம் சிவாஜி எதுக்கு, நாகேஷே போதும்னு முடிவு பண்ணி எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துட போறாங்க என்பேன். சிவாஜி அதையும் ரசித்து சிரிப்பார். இதை சொன்னவர் நடிகர் ராஜேஷ். இந்த குழந்தைய பெத்ததுக்கு நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும், உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்றேன். காஞ்சி மகா பெரியவர் சம்பூர்ண ராமாயணம் படத்தில் பரதன் வேஷத்தில் நடித்த சிவாஜி கணேசனின் காட்சிகளை மட்டும் பார்த்துவிட்டு சிவாஜியின் தாயாரிடம் பாராட்டு தெரிவித்த போது இதை சொல்லியிருக்கிறார். இந்தியாவிலேயே அன்று மேக்கப் டெஸ்டுக்காக விமானத்தில் வர சொல்லி அழைக்கப்பட்ட நடிகர் சிவாஜி ஒருவராகத்தான் இருக்கும். இவரைத்தான் சினிமா தேடியதே தவிர இவர் சினிமாவை தேடி போகவில்லை. இதை சொன்னவர் சிவாஜி நாடகமன்ற நடிகர் எஸ்.ஏ. கண்ணன். சிவாஜி நடிப்பை பார்த்துவிட்டு நடிக்க வேண்டும் என்ற உந்துதலால் சினிமா உலகிற்கு வந்து டைரக்டர் ஆனவன் நான். ஆகவே என்னுடைய வளர்ச்சி, வாழ்க்கை போன்றவற்றில் அவருக்கும் பங்கு உண்டு. சிவாஜிக்கு எம்பி பதவி என்பது இமயமலைக்கு முண்டாசு கட்டியது போன்ற ஒரு சாதாரண நிகழ்ச்சி. இதை சொன்னவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. ஒரே ஷாட் நடித்ததை பார்த்து பூர்வீகம் சொல்ல முடியுமா? உருவம் நடுங்குவதை வெறும் புருவ சுழிப்பில் தெரிந்தவருக்கு என் நெற்றி மீது ஒட்டியிருந்த கேள்விக்குறி புரியாமல் இல்லை. உன் தமிழ் உச்சரிப்பும் மாடுலேஷனும் நல்லா இருக்கு, அதை வச்சுதான் கேட்டேன், குரல் கூட கணீர்னு இருக்கு. நடிப்புலக சக்கரவர்த்தியின் இந்த வார்த்தைகள் இன்னும் என்னுடைய காதுக்குள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதை சொன்னவர் நடிகர் ஆர் பார்த்திபன். சிவாஜி ஒரு தொண்டு அமைப்புக்காக கட்டபொம்மன் நாடகத்தை நடத்தி தர ஒப்புக்கொண்டிருந்தார். அன்று உணர்ச்சி வசப்பட்டு நடித்த சிவாஜிக்கு வாயில் ரத்தம் வந்துவிட்டது. இதை பார்த்தால் மற்றவர்கள் பயப்படுவார்கள், அதனால் தான் காருக்குள் வந்துவிட்டேன் என்றார். இத்தனைக்கு பிறகும் மறுநாள் தெய்வமகன் படப்பிடிப்புக்கு வந்தார். இதுதான் சிவாஜியின் தொழில் பக்தி. இதை சொன்னவர் ஏ.சி. திருலோகச்சந்தர். சிவாஜியின் வியட்நாம் வீடு நாடகம் மியூசிக் அகாடமியில் நடந்த சமயம் 1 ரூபாய் டிக்கெட்டில் அந்த நாடகத்தை நான் பார்த்தேன். நாடகம் முடிந்து முக்கால் மணி நேரம் சிலையாக அரங்கிலேயே உட்கார்ந்து விட்டேன். கலைமகள் சரஸ்வதியை கலைக்கு பிரதிநிதியாக நாம் வழிபடுகிறோம். அது மாதிரி நடிப்பு கலைக்கு பிரதிநிதியாக வணங்க வேண்டியவர் சிவாஜி. இதை சொன்னவர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர்.
சிவாஜிக்கு பிறகு அறிமுகமான எந்த நடிகருக்கும் சிவாஜியின் பாதிப்பு இல்லாமல் போகாது. நடிகர்கள் பாத்திரத்தோடு ஒன்றி நடிக்கலாம், பாத்திரம் ஒரு நடிகரோடு ஒன்றிவிடக் கூடும் என்றால் அது சிவாஜிக்கு மட்டும்தான். கலையுலக சரித்திரம் எழுதப்படும் போது கிறிஸ்துவுக்கு முன்பு கிறிஸ்துவுக்கு பின்பு என்பது போல சிவாஜிக்கு முன்பு சிவாஜிக்கு பின்பு என்றுதான் எழுதப்படும். இதை சொன்னவர் நடிகர் கமலஹாசன்.